குருவால் திடீரென லட்சாதிபதியாக மாறப்போகும் ராசிகள் நாலு. இந்த ராசிகளில் உங்கள் ராசி இருக்கின்றதா? மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான பன்னெண்டு ராசிகளில் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சிக்கு பின் லட்சாதிபதியாக மாறப்போகும் ராசி எது என்பதை பார்க்கலாம். இது பொதுப்பலன், முழுமையாக பாருங்கள். இது vasiragi astrology YouTube channel. ஜாதகம் சம்பந்தமாக அனைத்தும் இந்த யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேச்சு பலன்கள், புத்தாண்டு பலன்கள் எல்லாம் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். மற்றும் பயிற்சி வகுப்புகள், ஜாதக பயிற்சி வகுப்புகளும் போட்டு வருகிறேன், பாருங்கள். பிளேலிஸ்ட்ல அனைத்தும் இருக்கு. இது vasiragi astrology YouTube channel. முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். ஒரு கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்வி, ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக எழுதி இலவசமாக கேட்கலாம். முழுமையாக கேட்கணும்னா வாட்ஸ்அப்பில் முன்கூட்டி காசு கட்டிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற கமெண்ட் மூலம் மட்டும் இலவசமாக கேட்கலாம். தொடர்ந்து பாருங்கள். முதலாவது ராசி யார்? மேசந்துறக்கம் மீனம் வரைக்குமான ராசிகளில் யார் என்பதை பார்க்கலாம். முதல்ல குரு பகவான் மே மாதம் ரிஷபராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சியால் சில ராசிகள் திடீர் லட்சாதிபதியாக மாற வாய்ப்புள்ளது. அந்த ராசிகளில் முதல் ராசி மிதுனம். மிதுன ராசிக்கு குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசிகளினருக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஏனெனில் இது ஒரு நிதி வளர்ச்சி மற்றும் செழிப்பிற்கான வாய்ப்புகளை வழங்குகின்றது. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியின் தங்கள் தொழில் குறிப்பிட்ட தக்க முன்னேற்றத்தை அனுபவிப்பீர்கள். புதிய வணிக வாய்ப்புகள் உருவாகலாம் மற்றும் ஏற்கனவே உள்ள வணிகங்கள் விரிவாக்கம் அடையலாம், விரிவாக்கம் செய்யலாம். மே மாத குருபெயர்ச்சிக்கு பின் மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகும். இது அவர்களின் நிதி நிலைமையை மேம்படுத்த உதவும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியினர் முதலீடுகள் மூலம் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும் மிதுன ராசி அன்பர்களை மற்றும் உறவுகள் மேம்படும். அடுத்தது முதலாவது ராசி மிதுன ராசி. அதாவது குருவால் திடீரென லட்சாதிபதியாக போகும் நாலு ராசிகளில் முதலாவது ராசி மிதுன ராசி. அடுத்த ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு குரு பகவான், இது குருவால் மட்டும்தான், இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் திசை திசை இருக்கும் வீட்டதிபதியை பொறுத்து பலன் மாறுபடும். அந்த திசை யோகமா இல்லையா மத்தியமமா என்பதை பார்த்து, திசை யோகமண்டா ஒரு பிரச்சனை இல்லை, திசை சரியில்லை இல்லாட்டி இடைப்பட்ட நிலையில் இருக்கின்றா அதுக்கான பரிகாரம் செய்யுங்க. திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமான இடத்துல இருக்கின்றதா என்றதெல்லாம் அறிந்து கொள்ளணுமெண்டா இந்த vasiragi astrology YouTube சேனல்ல இருக்கிற நட்சத்திரம் ஒவ்வொரு இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக வாழ்க்கை ரகசியம் போட்டுக்கிறோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். அதில் இருக்கு நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், தொழில், குடும்பம், பொருளாதாரம் எல்லாம் அதில் இருக்கு. பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலனை போட்டிருக்கிறேன். மற்றும் திசை இருக்கும் வீட்டதிபதி எப்படி இருக்கணும் என்று மேலதிகமாக அது இந்த இந்த vasiragi astrology சேனலில் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொன்னது போல அதில் சொல்லாத கொஞ்சம் சிலவற்றை vasiragi கைரேகம் ஜோதிடம் சேனலில் சொல்லி போட்டுக்கிறேன். நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பற்றி vasiragi கைரேகம் சேனல் கைரேக சம்பந்தம் அனைத்தும் பார்க்கலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசி என்பவர்களுக்கு இரண்டாவது ராசி திடீரென லட்சாதிபதியாக போகும் ராசிகளில் சிம்ம ராசி என்பவர்கள் இருக்கின்றார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். சிம்மராசி என்பவர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிம்மராசியினருக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இருக்கும். மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பின். ஏனெனில் இது புதிய வாய்ப்புகள் மற்றும் வெற்றிக்கான பாதையை திறக்கின்றது. இந்த காலகட்டத்தில் சிம்மராசியினர் தங்கள் தொழில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். புதிய வணிக வாய்ப்புகள் உருவாகலாம் மற்றும் ஏற்கனவே உள்ள வணிகங்களை முன்னேற்றி ஒரு விரிவாக்கம் அடைய செய்யலாம், உச்ச நிலைக்கு கொண்டு போகலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகும். இது அவர்களின் நிதி நிலையை மேம்படுத்த உதவும். இந்த காலகட்டத்தில் சிம்மராசியினர் பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும் மற்றும் உறவுகள் மேம்படும். உறவுகளால் உதவிகள் அதிகரிக்கும். அடுத்தது தனுசு. இது குருவினால் மட்டும், குருவால் திடீரென லட்சாதிபதியாகும் யோக பலனில் மூன்றாவது ராசி யார்? தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ள. இதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனுசு ராசியினருக்கு இது ஒரு வளமான காலமாக காலகட்டமாக இருக்கும். ஏனெனில் இது ஒரு நிதி வளர்ச்சி மற்றும் செழிப்பிற்கான வாய்ப்புகளை வழங்குகின்றது. இந்த காலகட்டத்தில் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருபெயர்ச்சிக்கு பின் தனுசு ராசியினர் தங்கள் தொழிலில் குறிப்பிட்ட முன்னேற்றத்தை அடைவார்கள். புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்குவார்கள் மற்றும் ஏற்கனவே உள்ள வணிகங்களை விரிவுபடுத்துவார்கள். தனுசு ராசியினருக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகும்.
இது அவர்களின் நிலைமையை நிலையை மேம்படுத்த உதவும். திடீர் திருப்பங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியினர் முதலீடுகள் மூலம் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சி சூழலும் நிலவும் குருவினால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு மற்றும் உறவுகள் மேம்படும் தனுசு ராசி என்பர்களே. அடுத்தது ராசி நாலாவது ராசி என்ன என்பதை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோ கிளிக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணா சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்குள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது vasiragi astrology YouTube channel. தொடர்ந்து வாருங்கள். அடுத்தது மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். இதனால் மீனராசிக்காரர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அதுக்கு முதல் தெரிந்து கொள்ளுங்கள், குருவினால் குருவால் திடீரென லட்சாதிபதியாகும் நாலு ராசிகள். உங்களுக்கு திசை ஜாதகமும் நல்லா இருக்கணும், கோச்சாரமும் நல்லா இருந்து ஜாதக கோச்சாரமும் மற்றும் திசை திசை இருக்கும் வீட்டதிபதியும் நல்ல நிலையில இருக்கணும். அப்பதான் இன்பலனும் செய்து நல்ல இதுவும் கொடுக்கும். அடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு இப்ப ஏழரை சனியில விரயஸ்தானம் முடிஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்கின்றது. சரியா? ஆகவே குரு மட்டும்தான் உங்களுக்கு நல்லதை செய்ய போறார். மீனராசி என்பவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் குருவால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் மூலம் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மீனராசிக்காரர்களுக்கு ராசியினருக்கு இது ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஏனெனில் இது நிதி வளர்ச்சி மற்றும் செழிப்பிற்கான வாய்ப்புகள் வழங்குகின்றது. இந்த காலகட்டத்தில் மீனராசினர் தங்கள் தொழிலில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அனுபவிப்பார்கள். புதிய வணிக வாய்ப்புகள் உருவாக்கலாம். ஆனால் ஏழரை சனி ஜென்மச்சனி நடப்பதனால் உங்கள் ஜாதகத்தில் திசை திசை இருக்கும் வீட்டதிபதியின் யோகமாக இருக்கின்றதா இல்லையா என்பதையும் பார்த்து, சனி பகவான் யோகமான இடத்தில் இருக்கின்றாரா, பிரச்சனை இல்லாமல் இருக்கின்றாரா ஜாதகத்தில் என்பதையெல்லாம் பார்த்து நீங்கள் புதிய தொழில்களை ஆரம்பிப்பது நல்லம். இல்லாட்டி அட்டமச்சனி ஏழரைச்சனி நடக்கும் காலங்களில் இந்த புதிய தொழில்கள் புதிய முயற்சிகள் செய்வதை தவிர்ப்பதும் நல்லம். ஏற்கனவே உள்ள வணிகங்களை விரிவுபடுத்துவதும் மற்றவர்கள் அதாவது இது சம்பந்தமான வணிகம் சம்பந்தமாக உங்களின் உறவுகளுடன் கலந்து ஆலோசித்து, உங்களோட பெற்றோருடன் கலந்து ஆலோசித்து நீங்கள் உங்களின் வணிகத்தை முன்னேற்றி செல்வது நல்லம். மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகும் குருவினால். இது அவர்களின் நிதி நிலையை மேம்படுத்த உதவும். இந்த காலகட்டத்தில் மீனராசியினர் முதலீடுகள் மூலம் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும் மற்றும் உறவுகள் மேம்படும். இது பொது பலன். குரு பகவானின் இந்த பேச்சு அனைத்து ராசிக்காரர்களுக்கான பொதுவான பலன்களை தரும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தின் அடிப்படையில் பலன் மாறுபடும்.